Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட். ஜெயிலர் படத்துடைய வசூலை நாங்கள் தொட்டுருவோம், அதாவது இந்த ஜென்ரேஷனுக்கான சிவாஜி படமே இந்த படம் தான், கோட்டு தான் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரம் பில்டப் கொடுத்துருந்தாரு வெங்கட் பிரபு அவர்கள் படத்தோட ரிலீஸுக்கு முன்னாடி. அப்போ வந்து ஒரு பேட்டியில், தந்தி டிவி பேட்டியில் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, சார் நீங்கள் எல்லாமே பக்காவாக ப்ரிப்பேராக இருக்கீங்களா, எல்லாமே பக்காவாக போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் பக்காவாக பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா படம் ரிலீஸ் ஆனதுக்கு ஒரு சில பேர்லாம் வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து நான் வந்து வேற ஒரு ஃப்ளாஷ்பேக் வச்சிருந்தேன், இது உண்மையான ஃப்ளாஷ்பேக் இல்லை, அப்புறமேட்டா என்னோட படத்தோடைய ஹார்ட் டிஸ்க் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதை விடுறாங்க படத்தோட தோல்வியை மறைக்கிறதுக்கு. அந்த மாதிரி நீங்கள் எதுவும் கதை விட மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வெங்கட் பிரபு அவர்களும் நக்கலா சக இயக்குநர்கள் வந்து அசிங்கப்படுத்துறாங்களே, நம்ம அவங்கள வந்து ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு யோசிக்காம, சே சே நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், காட் ப்ராமிஸாக நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நான் பக்காவாக ரெடியாகி வந்திருக்கேன், படம் பட்டையை கிளப்ப போது நான் மற்றவங்கள மாதிரிலாம் நான் பேச மாட்டேன் அப்படின்ற மாரி லோகேஷ் கனகராஜ் அவர்களையும் சீண்டி தான் பேசினாரு. அதே மாதிரி ஐஸ்வர்யா ரஜினி வந்து அவர் சீண்டி தான் அந்த டைம்ல பேசியிருந்தாரு. இப்போ சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த இடத்துல கிட்டத்தட்ட லோகேஷ் கனகராஜ் லியோ படத்தோடைய தோல்விக்கு அப்புறமேட்டா என்ன சொல்லி சமாளிச்சாரோ அதே தான் அவர் திரும்பி இப்போ இவரும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லிருக்காருன்னா, நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது, நான் கேட்டது வந்து அக்டோபர் மாசத்துல படம் வந்தால் நல்லா இருக்கும், எனக்கு வந்து ஒரு இனஃப் டைம் கிடைக்கும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் ஏஜி சீனியர் வந்துகிட்டு கேட்டிருந்தேன். ஆனால் அவங்க என்ன நினைச்சாங்க தெரியல, விஜய் சார் கிட்ட பேசி அதுனாட்டா படம் வந்து செப்டம்பர் மாசமே வந்தே தீரும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க. எனக்கு டைமே தரல இந்த படத்தை ரெடி பண்றதுக்கு, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருந்தாங்களா இன்னும் வந்து விஎஃப்எக்ஸ்லாம் இன்னும் ஒரு குவாலிட்டியாக செஞ்சிருப்பேன், இன்னும் படத்தை வந்து இன்னும் கிரிப்ஸியாக ஸ்க்ரீன்ல எல்லாம் கொண்டு போயிருக்கலாம், எடிட்டிங் ஒர்க்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருப்பேன், அட்லீஸ்ட் ஒரு 25லேருந்து ஒரு 30% இன்னும் படம் நல்லா வந்திருக்கும். ஸோ எனக்கு வந்து ஒரு டைம் கொடுக்காதனால ப்ரெஷர்லேயே நான் எல்லாமே பண்ணதுனால இப்போ எல்லாமே கெட்டு போச்சு அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அவர் முன்னாடி அந்த தந்தி டிவிக்கு கொடுத்த அந்த பேட்டியும் சரி, இப்போ அவர் பேசின அந்த பேட்டியும் சரி, ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு இப்போ வந்து நெட்டிசன்ஸ்லாம் அவர் வந்து பயங்கரமாக திட்டி தீர்த்துனுக்காங்க. எப்படி லோகேஷ் கனகராஜ் என்ன சொல்லி சமாளிச்சாரோ சப்ப கட்டு கட்டினாரோ அதே தான் நீங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. இதைத்தான் சொல்றது, அதாவது தேவையில்லாம படத்தோட ரிலீஸ்க்கு முன்னாடி பயங்கர பில்டப், ரஜினி சாரை முந்திடுவோம், ரஜினி சாரோட படத்தை பீட் பண்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, 1000 கோடி வசூல்ன்ற மாதிரிலாம் பேசி இப்ப படம் இன்னைக்கு எங்க வந்து நிக்குது, கேரளா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து நஷ்டம், ஆந்திரா நஷ்டம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பயங்கர கொந்தளிப்புல இருக்காங்க அங்க இருக்கக்கூடிய திரையரங்கெல்லாம். நம்ம ஊர்ல படத்தை தூக்கி நிற்காங்க ஒரு சில தேட்டர்ல. ஸோ அந்த மாதிரி நிலைமைக்கு தான் போயிருக்கு. அதை உணர்ந்த வெங்கட் பிரபு அவர்கள் இப்ப இந்த மாதிரி ஒரு உருட்டு உருட்டி இருக்காரு. என்னைக்குமே தலைவரோட படத்தை வந்து பீட் பண்ணணும்னு சொல்லிட்டு பேசுனவங்க யாருமே வந்து இங்க வந்து பெருசா ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம அந்த வீடியோ போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.